அது என் பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க, நான் உங்க பொண்ணு மட்டுமா வச்சிருக்கிறேன்? அது இல்லைங்க, சுத்துப்பட்டு பத்து கிராமத்துக்கு நான் தான் வாத்தியாரு. எத்தனை பொண்ணு கவனிச்சு வர வேண்டியிருக்கு.
கோவிச்சுக்காத வாத்தியாரே, என் பொண்ணுக்கு சீக்கிரமா தமிழ் கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளட்ட ஒப்படைக்கிறனோ அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துரும்.
அது என்ன நகை போட்டியா?
பொட்டி
சேவிங் செட்டா?
இல்லைங்க, அது வந்து எங்க குடும்ப பொட்டி, பரம்பரை பொட்டி, ஒரே ஒரு பொட்டி. அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி.
ஒருவேளை சவப்பட்டியா என்னமோ, நமக்கு எதுக்கு அது?
அது என்ன தவலுக்கார மாதிரி கையில உர?
உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறல, இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன். புஜ்ஜுமா எவர் வச்சுனார் சூடு.
குருக்கார் வந்துட்டார், குருக்கார் வந்துட்டார்.
புரியக்காரன் வந்துட்டாரா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, நீ குருகார் வந்துட்டாருன்றியா? வாத்தியார் வந்துட்டார் அப்படி செப்பு.
ஓ வாத்தியார், வாத்தியார் கையில தட்டு.
பையில என்ன தட்டா? நான் இன்னும் அந்த நிலைமைக்கு போலையே. ஓ, கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா? அது ஒரு பெரிய கதமா. நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசைக்கல்ல வச்சு தோசை போட்டேன். தோசைக்கல்ல எண்ணெய் இல்ல, கை என்ன பசியா இருந்தது, வீணா போதுன்னு தொடச்சேன், சுட்டுருச்சு.
ஐயோ பாவம் வாத்தியார், வாத்தியார் நீங்க காலையில இருந்து பட்டினியா?
காலையில இருந்து பத்தினியா? நான் எப்பவுமே பத்தினிதாமா. ஓ, இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா? ஆமா, பசிக்குது. நீ ஏதாவது வச்சிருக்கிறியா? என்னது கலர் கலரா ஒரு வித்தியாசமா இருக்கு?
இது ஆந்திர தோசை கோங்குர சட்னி.
பாத்தியா, தோசையிலேயே ஆந்திராவுக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆமா, எங்க ஊர்ல குழிப்பணியாரெல்லாம் இருக்குது, உங்க ஊர்ல அதெல்லாம் இருக்காதே.
ఆ మీ దండ పనికి చాలా బాగుందండి, తినండి.
இதான் கை கெட்டினது வாய் கெட்டலங்கிறது. இப்ப எப்படி திங்கிறது?
కథలన్నీ విదలాయా? అడడడడడడడా, కాపురము రెండాయా? ఆహా, నిన్న సచ్చిని. ఆహా,
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
மாமா, எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு. உன் பொண்ணு என்னடா நான் தமிழ் கத்துக்கிறேன் தமிழ் கத்துக்கிறேன் சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறேன்னு கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க. நீ என்னடானா உன் பொண்ணை கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க. இனிமேல் நான் யாரையும் சுத்த விட போறதில்ல, எல்லாரையும் சுட்டு தள்ள போறேன். அஜய்
மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன சுட்டுடாதீங்க மாப்பிள, சுட்டுடாதீங்க. என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன், அதுல சுடுங்க மாப்பிள. இதுல சுட்டு என்ன கொன்னுடாதீங்க மாப்பிள, கொன்னுடாதீங்க.
இந்த ஜுஜுபி வேலை என்கிட்ட வேணாம். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
வேணாம் மாப்பிள.
ஊரை கூட்ட போறேன், பஞ்சாயத்துல இந்த அழுக்கு பெட்டியை நான் உடைக்க போறேன். இது வரைக்கும் இந்த பெட்டிக்குள்ள அடங்கியிருந்த உன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே பத்து பேருக்கு முன்னாடி சிங்க் சிக்கா சிங்க் டங்கு டக்கா டங்குன்னு தெரிய போகுது. அதுக்கப்புறம் உன் மக மங்கம்மாவை என்ன விட்டா வேற யாரு கட்டிப்பா? ஐயோ, கால்ரா விட மோசமான ஜாதியா இருக்கு.
மாப்பிள பெட்டியை கொடு மாப்பிள.
என் எதிர்காலமா அந்த புத்தகமா இருக்கு.
மங்கா எனக்குதான்.
டேய்
மாப்பிள பெட்டியை கொடு.
யோ, என்னையா இதெல்லாம்? கிழிந்த செருப்பு, தேய்ந்த துடப்பம்.
அதான் எப்படிங்கிற.
இந்த அசிங்கத்தை நான் சொல்லக்கூடாது மாமா, நீயே சொல்லு.
அதை எப்படி மாப்பிள சொல்லுவேன்?
உன் வாயாலதான்.
சொல்றேன் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நான் ஆந்திர மாநிலத்துல புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அடிக்கடி ஒரு பொண்ணு என் கடைக்கு புண்ணாக்கு வாங்க வருவா. அவ ஒரு மாதிரியா இருப்பா. எனக்கு அவ மேல ஒரு கண்ணு. ஒரு நாள் புண்ணாக்கு வாங்க கடைக்கு வந்தா நானும் அவ பின்னாடியே அவ வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த அசிங்கத்தை நான் சொல்றேன். எங்க மாமா அவ வீட்டுக்குள்ள போன உடனே அவ புருஷன் என் மாமனை ஒத்த பனைமரத்துல கட்டி இதே தொடப்பத்தால இதே செருப்பால அடி அடின்னு அடிச்சு பின்னிட்டான். அன்னைக்கு இடம் மாறின கண்ணுதான் இன்னி வரைக்கும் இங்கேயே இருக்கு. இது தொண்டையில சொல்றேன்.
மாப்பிள, என் கண்ணு இடம் மாறினாலும் அந்த பொண்ணு இடம் மாறல மாப்பிள.
மானம் கெட்ட என் மாமா, இனிமே உன் பொண்ண என்ன தவிர வேற யாரு கட்டுவா? Tell me.
ஐயோ, அங்க பாருங்க.
What is that?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி போடி ஐயாவோட பைக்கில்.
மங்கம்மா, என்ன காரியம் பண்ணிட்டம்மா, என்ன காரியம் சேசாவு?
Marudhu, my wife my wife my wife.
அபிட்
மாமா, காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க. ஆனா அதை விட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லிச்சு. அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். மங்கா, நான் செப்டன் கரெக்டா?
అవును నాన్న, బాబా చెప్పిన చాలా కరెక్ట్. మామా, అప్ప ఎంగ్ల ఆశీర్వాదం பண்ணுங்க.
அட்டென்ஷன்.
என்ன குண்டு முழங்க எங்களை வாழ்த்துறீங்களா? இருந்ததே ஒரே குண்டு, அதுவும் வேஸ்ட்.
மங்கா, உன்னை நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன்.
முக்கியமானதே முடிஞ்சு போச்சு, எதை பத்திடா கேட்க போற?
நான் கேட்பேன். மங்கா, இந்த சின்ன பாண்டி கிட்ட நீ எதை பார்த்துமா மயங்கின?
చెప్పవద్దు, వద్దు.
பரவாயில்ல, இது கேக்குறாங்கல்ல, நீங்களே சொல்லிடுங்க.
என் பொண்டாட்டியை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் என் தலையெழுத்து ஊரறிய சொல்லும்படி ஆயிடுச்சு. కథలన్నీ విదలాయ కాపురముం రెండాయ నిన్న చచ్చిన కుందేలి నేటికి కూరాయ కుందేలి చంపిన వాడు చచ్చి ఇవాళకి ఆరు నెలలాయి.
ஜூட்
என்ன தொங்கிருச்சே தலை?
மங்கா, இத கேட்டு என் உடம்புல இருக்க தெம்பெல்லாம் போயிடுச்சு. டேய் சல்பட்டா, மரியாதையே போச்சு.
என்னடா மருது?
என் கையெடுத்து மங்கா தலை மேல வை. மங்கா, நீ பதினாறும் பெற்று பெருவாழ் வாழணும். டேய் சல்பட்டா, மறுபடியும் என் கையெடுத்து கீழே வைடா.
சரிடா.
டாவா, உடம்புல தெம்பு வரட்டும், பேத்துறேன்.
இப்ப எனக்கு தெம்பு வந்திருக்கு, மேகம் வேற கருத்து இருக்கு, நில காயுது.